வணக்கம் தங்கங்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் ஃபோன் பண்ணால் எடுக்கிறதில்ல. அந்த கருப்பி முன்னாடி சுற்றிக்கிட்டு எனக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. நான் சும்மாவே இருக்க போகிறதில்ல. இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பாருங்க. என்ன பண்ண போகிறீங்க? சீக்கிரம் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையே அழிஞ்சிட்ருக்குது. சீக்கிரம் பண்ணுங்க ப்ளீஸ் அண்ணி, பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க அந்த ஆளை. நீங்கள் இப்படியே இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போயிடும் அண்ணி. ப்ளீஸ் அண்ணி, நாங்களும் எவ்வளோ நாளும் வெயிட் பண்ணுறோம், ப்ளீஸ். என்னது ஏதாவது பண்ணுங்களா? நீங்கள் இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னாலாம் நான்லாம் பண்ண மாட்டேன். என் பாட்டுக்கு என் போக்கில் இருந்தால் கூட நான் ஏதாவது பண்ணுவேன். நீங்கள் எல்லாம் வந்து பண்ணு பண்ணுன்னு சொன்னீங்கன்னு வைங்க, நான் எதுவுமே பண்ண மாட்டேன். என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன எல்லாம் நீங்கள் வரீங்களா? ஆ இல்லை நாளைக்கு வக்கீலெல்லாம் வைக்கணும், காசு செலவு பண்ணணும், நீங்களாம் பணம் கொடுக்குறீங்களா என்ன? பொத்திக்கிட்டு இருக்கணும், சரியா? ரைட்டா? நான் சொல்லுவேன், நான் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். வெயிட் பண்ணணும், இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்குங்க. என்ன நீ ஏதாவது பண்ணினீங்களா இல்லையா? நீ நீங்கள் இப்படி கதறிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு ரத்த கண்ணீரே வருது. நீங்கள் இப்படி இருக்காதீங்க அக்கா, ப்ளீஸ் அக்கா, ஏதாவது பண்ணுங்க அக்கா. உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அவள் பொறிச்சிக்கிட்டு இருக்கிறா. நீங்கள் இப்படி ஏமாளியாக உட்காந்துருக்கிறீங்களே அக்கா. எல்லாம் எனக்கு தெரியும். நீங்கள் பொத்திக்கிட்டு உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள். சும்மா வந்துடுறது. ஆ அங்கே போனியா இங்கே போனியான்னு கேட்டால் என்னாலையெல்லாம் அலைய முடியாது. நான் எதுக்கு அலையணும்? ம் யாராவது வர்றீங்களா என்ன? யாரும் வர்றது இல்லையில்ல. எத்தனையோ பேர் உங்களுக்காக வந்தாங்களே, நீங்கள் ஏன் நீ ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறீங்க? ப்ளீஸ் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுங்க. எல்லா காசையும் அவள் பிடுங்கிடுவா. நீங்கள் இப்படி கவலைப்படாமல் இருக்கிறீங்களே, நாங்கள் என்ன தான் பண்ணுறது? நாங்கள் சொல்கிறதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. எல்லாம் எனக்கு தெரியும். சும்மா வந்து இந்த இதெல்லாம் வந்து என்கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா? எல்லாம் எனக்கு தெரியும். வெயிட் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் வெயிட் பண்ணால் தான் நாங்கள் என்ன பண்ணுறேங்கிறது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஐயோ, வீடியோ கட் பண்ணாமையே சாப்பிட்டேன்னா. ஐயோ, நான் வீடியோ முடிஞ்சு நான் இப்படி தான் ஜாலியாக இருப்பேன். நீங்கள் இதையெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. சாரி, பசிச்சுது, அதான் ஒரு முறுக்கு சாப்பிட்டேன். ஓகேவா அக்கா? உங்கள் வீடை அவள் கருப்பி வாங்கலான்னு திட்டம் போட்டிருக்கிறா. உங்களுக்கு வேறு வீடு வாங்கி கொடுத்துட்டு உங்கள் வீட்டை அவள் வச்சுக்குவா. கடைசியில் வந்து நீங்கள் அவளுக்கு எழுதி கொடுத்த பிற்பாடு உங்களுக்கு டியூ கட்டவே மாட்டா, பணம் கட்ட மாட்டா. அப்புறம் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே பிடுங்கிட்டு போயிடுவா. நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. நாங்களும் வெயிட் பண்ணுறோம்.
எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். எல்லாரும் பொத்திக்கிட்டு இருங்க, ரைட்டா? வெயிட் பண்ணுங்க, எனக்கு தெரியும் என்ன பண்ணணுங்கிறது. ஐயோ, அவர் தான் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாரு. ஒன்றும் இல்லை, சும்மா தான் லேட் ஆயிடுச்சாட்டிருக்குது, அதான் இப்போ தான் வந்தாரா, அதான் மெசேஜ் பண்ணார், வேறு ஒன்றும் இல்லை. ஆ, என்ன சொன்னீங்க? சீரியஸாவா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஓகே ஓகே, சரி, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஓகேவா? அக்கா, இப்போவாது நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் காதில் வாங்கிக்கிங்களேன், உங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிடும். பேசாமல் இருங்க, நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, இப்படியே இருக்காதீங்க, எங்களால் முடியல. எங்களுக்கு ப்ரெஷர் பிபி எல்லாம் ரொம்ப ஏறிடுச்சு. 2026லேருந்து இப்போ 2036 ஆயிடுச்சு. இன்னுமே வெயிட் பண்ணி வெயிட் பண்ண முடியாது. இன்னொரு 10 வருஷம் கூட எங்களால் வெயிட் பண்ண முடியாது. ஏதாவது பண்ணுங்கக்கா. டேய், மாத்திரை எடுத்தாங்கடா, கொஞ்சம் முடியலடா, ப்ரெஷர் ஏறுதுடா, மாத்திரை எடுத்தா. எல்லாரும் சொன்னாங்களே, ஆனால் நாங்கள் இன்னுமே உங்களை நம்பிட்டு உட்காந்துக்கிறோமே, ஏதாவது பண்ணுங்கக்கா. இன்னுமா நம்மளை நம்பிட்டு இருக்கிறாங்க? ஐயே, 3 பேர் ஒன்றும் எல்லாத்து வாயிலையும் மண்ணு தானே நம்ம கொட்டிகிட்டு இருக்கிறோம். எல்லாரும் இன்னுமே எத்தனை பேர் வந்து சொன்னாலும் யாருமே மாறாமல் இன்னும் நம்மளையும் நம்பிட்டு உட்காந்துருக்குறாங்களே. ஏதாவது சொல்லி சமாளி. ஐயோ, மைண்ட் வாய்ஸ், மைண்ட் வாய்ஸ். இந்த சார் தங்குங்களே, நான் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுன்னு சொன்னேனே, நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டு இத்தனை வருஷமாக வெயிட் பண்ணிட்டீங்களே தங்கங்களே. நான் என்ன சொல்லட்டு? என் மேலே இவ்வளோ அன்பா, எனக்காக இவ்வளோ நாள் காத்திருந்தீங்களா, வெயிட் பண்ணீங்களா? என்ன சொல்கிறது தங்கங்களே, வைரங்களேன்னு எல்லாமே சொல்லியாச்சே, என்ன சொல்ல? இருங்க செல்லங்களா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என்னம்மா என்ன சொல்ல போகிறேன்? வெயிட் பண்ண தானே சொல்ல போகிறேன். வெயிட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுறேன், அதான் வெயிட் பண்ணுறேன். தம்பிகளா, மாத்திரை எடுத்துகிட்டு வாங்கப்பா, முடியலப்பா, மாத்திரை ஓட்டாதான் கொஞ்சம் சரியாக மாட்டேங்குது. நான் வெயிட் பண்ணுறேன், நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்கள். முருக்கா, இன்றைக்கி என்ன சாப்பிட போகிறீங்க சொல்லுங்கக்கா. இன்றைக்கி என்ன சோளக்கருதாக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு தெம்பாக இருக்கிறீங்க. நீங்கள் பேசுகிறத கேட்டு கேட்டு நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்போ நீ எங்கள் நாங்கள் போகிறதுக்குள்ளாரையாவது ஏதாவது ஒரு முடிவெடுங்க. ரைட்டா? கண்டுபிடிச்சிட்டேன் நான். நான் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னால் நீங்கள் என்னென்னமோ நினச்சி தங்கங்களே இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி ஏமாந்துருக்கிறீங்களே. நான் என்ன தங்கங்களே சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். நீங்கள் ஏன் என்ன வெயிட்டுன்னு நினச்சி நீங்கள் இப்படி வெயிட் ரொம்ப பிபி ப்ரெஷர் ஏற்றி இருக்கிறீங்க? சாரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட பேசிட்டு வரேன் ஜாலியாக. நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்னமோ நினச்சி இவ்வளோ நாள் உன வருத்தப்பட்டுருக்கிறீங்களே. என் தங்கங்கள்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டேனே. வீட்டையும் எழுதி வாங்கிட்டு அவர் பணமும் கட்ட மாட்டேங்கிறார். உறவுகளே, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? பணமே கட்ட மாட்டேங்கிறாரு. நான் அவர் கட்டுவார்னு நம்பிக்கையோடு தானே நான் கொடுத்தேன். என்னை ஏமாற்றிட்டாங்க. அந்த கருப்பி பணம் கட்டவே விட மாட்டேங்கிறான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரேன். ஆடி ஏதாவது எடுங்க. இவ்வளோ நாளாக ப்ரெஷர் ஏற்றி ஏற்றி விட்டு போட்டு இன்னும் வெயிட் பண்ணுறதா போட்டோன்னா இருக்கிற கொஞ்சம் பேரை நாங்கள் பிச்சுக்கிட்டு போயாச்சு. நீ மட்டும் உட்காந்து வெயிட் பண்ணி எங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு உட்காந்துரு. ஆளை பாரு, இருக்கிற கொஞ்சம் பேர்த்தை காப்பாற்றி வச்சுக்க முடியாமல் நாங்கள் அங்கே உட்காந்துருந்தோம், நீ நாங்கள் தான் இங்கே உட்காருவோம். போ, நீ வெயிட் பண்ணு அங்கே உட்காந்து. ஆளை பாரு, நல்லா எங்களுக்கெல்லாம் மன உளைச்சல் கொடுத்துட்டு நீங்கள் நல்லா வேணுங்கிறத வாங்கி கொடுத்தா தின்னுக்கிட்டு பேசாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ண ஃபோன் மாதிரி ஆஃப் ஆகி கிடக்கிறது. நாங்கள் இங்கே குழம்பிக்கிட்டு உட்காந்துருக்கிறதா? இனி வெயிட் பண்ணுறதா? நல்லா வெயிட் பண்ணுவோம். எத்தனை வகையாக தான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறது? கடைசியில் நம்ம வாழ்க்கையெல்லாம் இப்படி தாங்க முடியும். கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நம்ம வாழ்க்கை தான் வேஸ்ட்டாக போகும். அதனால் யாருக்கும் யாரையும் வேஸ்ட், நம்ம டைமை நம்ம யாருக்காகவும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. ஓகேங்களா? இதை பார்த்தா என்னையும் கழுவி ஊற்றும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா இந்த மாதிரி தாங்க ஒரு காலத்தில் நானும் மன உளைச்சல் ஆக்கிட்டு இருந்தேன். என்ன இப்படி தாங்க நானும் ஒவ்வொரு நாளும் ஏதாவது சரி இப்படி ஏமாந்துக்கிட்டு இருக்கிறாங்களே, நம்ம இத்தனை பேர் கமாண்டு போடுறாங்க, கொஞ்சமாவது சுதாரிச்சுக்குவாங்கன்னு நினச்சா 3 பேரும் ஒன்றா உட்காந்துட்டு நம்ம எல்லாத்தையும் மன உளைச்சல் ஆக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளால் அவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கவோ நம்மளுக்கு எதுவும் நம்மளால் அந்த அளவுக்கெல்லாம் முடியாது. அட்லீஸ்ட் நான் புரிஞ்சு வெளியில் வந்தேன் பார்த்தீங்களா. நான் கமாண்டு ஓட்டுறதோ பணம் போடுறதோ அதெல்லாம் கிடையாது. ஆனால் அவங்க வீடியோலாம் 3 பேர்த்து வீடியோவுமே பார்ப்பேன். அந்த கருப்பி வீடியோ கூட அதிகமாக பார்க்க மாட்டேன். ஏன்னா அவள் ரொம்ப தற்பெருமை பேசுவாள். அதை பார்த்தா நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். அதனால் வந்து அது எப்பவுமே பார்க்க மாட்டேன். ஆனால் வந்து இவங்க ரெண்டு பேர்த்ததும் பார்த்து இந்த அம்மா இதை முக்கியமாக பார்ப்பேன் நான். பார்த்து உண்மையாலுமே வருத்தப்பட்டிருக்கிறேங்க. கார்காரமாக இருக்கும்போதெல்லாம் அவங்களுக்கு அந்த அம்மாவை டார்ச்சர் கொடுக்கும்போதெல்லாம் சரி நம்மளையவே ஒருத்தவங்க டார்ச்சர் பண்ணால் எப்படி கவலைப்படுவோம், அந்த மாதிரி நினச்சேங்க. பாவம் ஒரு பொம்பளை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாங்களே, அவங்க புருஷனும் கூட இல்லையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்து இவங்கெல்லாம் வந்து இப்படி எல்லோரும் ஒன்றா உட்காந்துக்கிட்டு இன்றைக்கோட வந்து அவள் வீடு வாங்குறத எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறா. விவரமாக எல்லாமே காய் நகர்த்திக்கிட்டு இருக்கிறா. இந்த அம்மா உக்காந்துக்கிட்டு பார்க்குற நம்மளுக்கெல்லாம் மன உளைச்சலாக இருக்குது. எனக்கு இல்லை, இப்போது எப்படியோ போயிட்டு போகிறாங்கன்னு நான் நினச்சி விட்டுட்டேன். ஆனால் வந்து இப்போ வந்து உக்காந்துக்கிட்டு கை தட்டிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, முதல்ல வந்து பொம்பளைங்க முடி பரப்பி போட்டுக்கிட்டே 24 மணி நேரம் இருக்கக்கூடாதுங்க. பிள்ளைங்க ஓடுறாங்களா, அது காலேஜ் போகிற பிள்ளைங்க, அந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களாம் அது வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்க. அது இப்போத்த ஃபேஷன்னு விட்றாங்க. நம்ம வயசுக்கு நம்ம வந்து இப்படி எந்நேரம் முடி விரித்து போட்டு உட்காந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளார, அப்புறம் அந்த சனியன்னு சொல்கிறாங்க, அந்த வார்த்தையை சொல்லவே கூடாதுங்க. வீட்டுக்குள்ளே சொல்லவே கூடாது. அது ஒரு கடவுள் தான். ஆனாலும் வந்து அது ரொம்ப எப்போ பார்த்தாலும் ஒரு வாயில் அந்த வார்த்தை, உண்டாங்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளார எந்நேரம் பேசிக்கிட்டே இருந்தோம்னா குடும்பம் மேலேயே வர முடியாது. அவ நீ இப்படியே உக்காந்து நீ கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படியே கத்திக்கிட்டே தான் உட்காந்துருக்கணுமே தவிர வேறு ஒன்றும் சாதிக்க முடியாது. ஆனால் உன் புருஷனை வச்சு அவள் சாதிச்சுக்கிட்டு இருக்கிறா. நகை வாங்கினா வீடு வாங்க போகிறா, அவள் லைஃப்பில் அவள் செட்டில் ஆகிட்டு அவளுக்குன்னு ஒரு குடும்பமாட்டம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டா உன் புருஷனை வச்சு. ஆனால் வந்து நீ எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்படியே பேசி பேசியே வீணாக தான் போக போகிறீங்க. ஓகேவா? இதுவோட நான் பண்ணினதுக்கு காரணம் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட, இதை பார்த்தாவது கொஞ்சமாவது ஒரு ஸ்டெப் எடுத்து உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரணும்னு தான். சும்மா சிரிச்சுக்கிட்டு கேலி பண்ணிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒருத்தவங்களோட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கறனால உங்கள் வாழ்க்கை மாற போகிறது கிடையாது. நீங்கள் அங்கே போய் வாழவும் முடியாது, அவன் வந்தாலும் இங்கே வந்து வாழ போகிறது கிடையாது. வயசு வித்தியாசம் நிறைய இருக்குது. நம்ம வாழ்க்கையில் உண்மையாக என்ன நடக்கணுமோ அதை மட்டும் யோசித்து நம்ம ஒவ்வொரு அடியும் எடுத்து வச்சாதான் நம்ம வாழ்க்கையில் வாழ முடியும். இன்னொரு பையன் கல்யாணத்துக்கு இருக்கிறான். அந்த பையனுக்கு தேவையானதெல்லாம் என்ன பண்ணணும், அதுக்கு புருஷன் கூட வேணும். புருஷன் இல்லையா ஒன்று ஒதுக்கி விட்றணும். ஒதுக்கி விட்டு போட்டு இந்த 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 மாதிரி பேச்சுக்களே இல்லாமல் ஒதுங்கி போய் நல்ல விதமாக ஜாலியாக வீடியோ போட்டு ரெண்டு பணம் சம்பாரித்து நீங்களே முன்னாடி நின்று உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் அதுவும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படியே பேசி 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 கடைசி வரையிலும் உங்கள் ஒன்றுமே குடும்பமே இல்லாமல் போயிருங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. இது கூட வந்து அவ உங்கள் வீட்டு மேலே கண்ணு வச்சிருக்கிறா. நாளைக்கு சரி அந்த வீட்டை என் பேருக்கு மாற்றி கொடுக்க சொல்லு, நீ புது வீடு வாங்கி பணம் கட்டிக்கோ அப்படின்னு கூட உங்கள் புருஷனுக்கு ஐடியா கொடுப்பா. நீங்களே எல்லாம் கொடுத்துருவீங்க. கொடுத்து முடிச்சோடனே அந்த வீட்டுக்கு பணம் கட்ட விடாமல் பண்ணிடுவா. பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஓகே, இதனால் வந்து அவங்கள நம்பி உட்காந்து பார்க்குறாங்கல்ல, அவங்க மனசு ஈது ஏதாவது என்னால் காயப்பட்டிருந்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா இப்படி தாங்க நானும் உங்களை மாதிரி எல்லாம் தாங்க உட்காந்து ஏமாந்து இன்றைக்கி அந்த கோவம் தாங்க, கோவத்தோட வெளிப்பாடு தான், வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பார்த்தா லைவில் எல்லாத்தையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்தப்போ எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் பார்க்க மனசுக்கு ரொம்ப சங்கடம். அதுதான் நான் அப்படி பேசிட்டேன். இவங்க அந்த அம்மாட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். ஆனால் வந்து அவங்கள நம்பி இன்னுமே அவங்கள நம்பிட்டு உட்காந்துருக்குறீங்கல்ல, உங்கள் மனசு ஈது ஏதாவது என்னால் கஷ்டப்பட்டிருந்தா என்னை மன்னிச்சிருங்க. Okay, bye, good morning.